நம்ம ஸ்ரீமத் வேதாந்த தேசிகர் அந்த பிராமண பையன் வந்து எதுக்கு கல்யாணம்னு கேட்க, தர்ம காரியத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா கல்யாணமான ஒருத்தர் தர்மகமாக அக்னிஹோத்திரம் எல்லா மனைவியோட கூர்ந்து தர்ம காரியங்கள் செய்கிறதுக்காகத்தான் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவே நம்ம ஆச்சாரியனான வேதாந்த தேசிகரை மனசு குளிர்ந்து போய் அவளை வந்து காஞ்சிபுரம் பெருந்தேவி நாச்சியார்கிட்ட ஆச்சிட்டு வந்து, நீ கவலைப்படாத, யார் தர்மமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாளோ, தர்ம வழியில் நடக்கணும்னு ஆசைப்படுறாளோ அவளுக்கு நம்மளோட தாயாரோட கிருபா கடாட்சம் பணமழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும், தங்கமாகவே கொட்டுவா வான்னு கூட்டின்னு வராரு. இந்த ஸ்லோகத்தை வந்து முதல் ஸ்லோகம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மங்களத்தை எல்லாம் அள்ளி கொடுப்பவள்னு சொன்னேன். இந்த ஸ்லோகம் வாக் தேவதை. வாக்கு நம்ம வாக்கு ரொம்ப அவசியம் இல்லையா? நம்ம சொல்கிற சொல்லில் ஒரு சத்தியம் இருக்கணும், அது எல்லார் மனசுலையும் போய் இறங்கணும். இந்த மாதிரி அந்த வாக்குக்கு ஒரு பவர் இருக்கணும் இல்லையா? யார் என்ன சொல்லியும் மனசுலேயே ஏறாத மாதிரி ஒரு வாக்கு இருக்கக்கூடாது. ஒருத்தர் சொன்னால் மனசில் போய் அது பதிஞ்சு என்னவோ பண்ணணுமா, அந்த வாக் வன்மையை அவள் கொடுப்பாளாம்.
आविर्भावः कलशजलता वत्वरे वापि यस्याः स्थानं यस्या सरजिनवं विष्णुवक्षस्थलं वा भूमा यस्या भुवनमखिलं देवि दिव्यं पदं वा स्तोकप्रज्ञैनवनितगुणा स्तूयसे सा कथं त्वम्।
ரெண்டாவது ஸ்லோகத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்க? தாயே நீ எப்படி தெரியுமா ஆவிர்வ, யார் வயத்துலையும் பிறக்க மாட்டேன். 10 மாதம் கர்ப்பவாசம் அப்படிங்கிறதே அவளுக்கு கிடையவே கிடையாது. பெருமாள்வாது ராம அவதாரத்தில் 12 மாதம் இருந்திருக்கார். கிருஷ்ண அவதாரம் குறப்பிரசவம் 8 மாதத்தில் பிறந்துட்டாராம். ஏன்னா கணக்கு வச்சுட்டாராம், நான் பார் அந்த ராம அவதாரத்தில் 12 மாதம் இருந்துட்டேன், 2 மாதம் குறைச்சிக்கணும் எனக்குன்னு சொல்லி 8 மாதம் தான் இருந்தாராம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி எல்லாருமே கர்ப்பவாசம் தான் பண்ணுறா பெருமாளெல்லாம். ஆனால் தாயார் எப்போவுமே சமுத்திரத்துலேருந்து வெளியில தான் வந்தால் தவிர சமுத்திரராஜனுக்கு பொண்ணாக பிறக்கல, அம்மா யாருன்னு தெரியல பாருங்கோ. ஆண்டாள் அம்மாவும் அதே மாதிரி நம்ம அவருக்கு பெரிய ஆழ்வாருக்கு துளசி திருச்சியில் கிடச்சா, அவ்வளோதான். சீத்தம்மாவும் ஜனக மகாராஜனுக்கு கிடச்சா, கர்ப்பவாசமே இல்லாதவர். ஆவிர்பாவ கலசை ஜலதா வக்ஸ்வரே வாபி யஸ்யா, அந்த மாதிரி ஒரு கர்ப்பவாசமே இல்லாத ஒரு பிறப்பு மாத்தாயே, உன்னை எப்படி பாட முடியும்? நீ எப்படி தெரியுமா, நீ இருக்கிற நீ எப்பவுமே அம்பாள் அப்படின்னாலே மென்மை, அழகு, குளிர்ச்சி, நறுமணம் எல்லாம் சேர்ந்தவ தான் நம்ம தாயா. அதுக்கு தான் அவள் இருக்கிற இடம் சுத்தமாகவும் அழகாகவும் மறுமணத்தோடையும் குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்கிறா.
அது எங்கே இருக்குன்னா முதல்ல தாமரைப்பூ. தாமரைப்பூ எப்படி இருக்கும்? மென்மையாக இருக்கும், அழகாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், வாசனையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்போ அது மேலே இவ உட்காந்துக்கிறதா இருந்தால் இவ எவ்வளோ அழகாக இருப்பா, இவ்வளோ எவ்வளோ மென்மையாக இருப்பா. தாமரைப்பூ மேலே உட்காந்துக்கிறதுக்கு போது இவ எவ்வளோ வெண்மையாக இருப்பா, எவ்வளோ நறுமணமாக இருப்பா. எல்லாத்துக்கும் மேலே விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா, விஷ்ணு பகவானோட மனசுலேயே உட்காந்துருக்கிறாளே, அப்போ விஷ்ணு வக்ஷஸ்தலம் எவ்வளோ அழகாக இருக்கணும், அப்படி அது எவ்வளோ மென்மையாக இருக்கணும் அங்கே போய் இவ உக்காந்துக்கிறதுக்கு. அம்மா சரி, இவ்வளோ நறுமணமும் அழகும் குளிர்ச்சியும் இருக்கிற தேவியே, உன்னோட சொத்து விவரம்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் அசந்து போயிட்டார். ஏன்? பூமாயஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா. சொத்து விவரம் கணக்கே இட முடியாதான். ஏன்? எல்லா சொத்துமே அவளது தானே, பூமியே அவளது தானே, அவ சொத்து நீ என்ன கணக்கு பண்ணுறது? எல்லாமே அவ சொத்து தானே. அவளை தவிர அவ தான் ஃபுல் சொத்து. அவளோட சொத்தை உன்னால் கணக்கு பண்ண முடியாது, அவளது தான் எல்லாமே. எதை கணக்கு பண்ணாலும் அது அவளது தானே. ஆஹா, ஆமாம், அப்பேற்பட்டவர் தேவி திவ்யம் பதம் வா. இப்பேற்பட்ட கணக்கில்லா சொத்த உடையவளே, கணக்கில்லா கருணை உடையவளே, அளவில்லா பண்புகளை உடையவளே, எல்லாமே அளவில்லாத ஒரு அழகு சுரூபமே. ஸ்தோதக பிரக்ஞை நவதி குணா. அம்மா, இந்த பைத்தியக்காரன் அவர் அப்படி சொல்லிக்கிறார், ஒரு அறிவில்லாதவன். யார? தேசிகருக்கு அறிவில்லைன்னு அவர் சொல்லிக்கிறார். அப்போ நம்மளாம் என்ன சொல்லிக்கணும்? நம்ம தான் யோஜனை பண்ணிக்கணும். இப்பேற்பட்ட ஒரு மூடன் உன்னை பற்றி நான் எப்படிம்மா பாடுறது, நீயே சொல்லுமா. யார் வயிற்றுலையும் ஆவிர கர்ப்பவாசம் இல்லாதவோ, அழகான நறுமணம் குளிர்ச்சி அழகெல்லாம் உடையவோ, பூமியே சொத்து, உனக்கு சொத்து கணக்கே பண்ண முடியாது, எல்லாமே உண்டு தான். அப்பேற்பட்ட மிக அழகும் பிரபாவமும் வாய்ந்த ஒன்றை அம்மா நான் எப்படிம்மா பாடுவேன், சக்தி இல்லையேம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்பாள் ஒரு பார்வை பார்த்தாலாம். என்னன்னா, அம்மா நீ பார்த்துட்ட, புரிஞ்சு போச்சு, நீ என்னை பார்த்துட்டா அதை விட ஒரு புண்ணியம், அதை விட ஒரு வாக் வன்மையும் எனக்கு என்ன தேவை? இனிமேல் எனக்கு பயம் இல்லைம்மா, எனக்கு வாக் வன்மை நிறைய கிடச்சிடுது, உன்னை பற்றி பாடுற அருளை நீயே எனக்கு கொடுத்துட்ட மாதிரி நான் உணர்றேம்மா அப்படிங்கிறத தேசிகர் ரொம்ப மனன் குளிர சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டால் வாக் வன்மை வளரும். ஒரு சிறிய விண்ணப்பம், யாரா இதை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் அடிக்கணும்னா ஸ்ரீ மகாலட்சுமி திருவடியே சரணம் அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கமெண்ட்டில் கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். ஏன்னா இது கூட போய் ஒரு சந்தோஷம் தான், நம்ம கையால் ஒரு மகாலட்சுமின்னு அடிக்கிறோம் இல்லையா, அது கூட ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ இது கூட ஒரு நல்ல சான்ஸாக தான் நான் நினைக்கிறேன். அதனால தயவுசெய்து எல்லாரும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகா அல்லது மகாலட்சுமி திருவடியே சரணம், இது எப்படியோ கண்டிப்பாக கமெண்ட்டில் டைப் பண்ணிவிடுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.